வணக்கம். ஆளுமை மிகு அரசு பணியின் யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய நண்பரும் வரவேற்பது உங்கள் pms dawood. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, இப்போது பரவலாக பேசு பொருளாக இருக்கிற ஒரு சப்ஜெக்ட், அதாவது இப்போதைய எட்டாவது சம்பள கமிஷன், அது வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எஃபெக்ட் வரணும். அதற்கான கமிஷன் கமிட்டி வந்து அநேகமாக இந்த தேர்தலுக்கு முன்னே அமைச்சிடலாங்கிறது ஏறக்குறைய வந்து எங்கே பார்த்தாலும் பரவலான செய்தியாக இருக்குது. ஸோ அது மாதிரி அமைச்சிருவாங்க. அப்படி அமைச்சு வரும்போது இந்த டிஏ அகவலைப்படி இது வந்து பேசிக் பேயோட இணையுமான்னு சில பேர் அதை பற்றி சரியான புரியாத தன்மையில் இருக்கிறவங்க கேட்கலாம். சில பேர் ஏற்கனவே ஆறாவது பே கமிஷனில் இருந்தவங்க தன்னுடைய இது ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா, அவங்க வந்து ஆறாவது பே கமிஷன் ஃபார்முலா இப்போ எட்டாவது பே கமிஷனில் வருமானு கேட்குறாங்க. ஏன்னு கேட்டால் ஆறாவது பே கமிஷனில் த ஒரு டிஏ வந்து ஐம்பது பர்சன்ட் டிஏயை பேயோட இணைச்சு தான் சம்பளம் வந்து நிர்ணயம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, டிஏ வந்து பேயோட இணைச்சி கனெக்ட் பண்ணாங்க ஒரு ஃபார்முலா. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்ன சம்பளம் போன பே கமிஷனில் அஞ்சாவது பே கமிஷனில் என்ன வாங்கினாங்களோ அந்த சம்பளத்தினுடைய கடைசி சம்பளம் இருக்குது பாருங்கள். உதாரணமாக ஒரு டாக்டருடைய கடைசி சம்பளம் பதிமூணாயிரத்தி ஐநூறு இருந்துச்சு அஞ்சாவது பே கமிஷனில், அது அதிகபட்ச சம்பளம். அந்த பதிமூணாயிரத்தி ஐநூறில் நாற்பது பர்சன்ட் கிரேட் பேயாக கொடுத்தாங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறுல பதிமூணாயிரத்தி ஐநூறுல நாற்பது பர்சன்ட்ங்கிறது ஐயாயிரத்தி நானூறு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அஞ்சாவது பே கமிஷனில் வாங்கின ஸ்கேலில் அதிகபட்ச சம்பளம் என்னவோ அதில் நாற்பது பர்சன்ட் கொடுத்தாங்க. இப்போ நம்ம அவ்வளோது எதிர்பார்க்கல, ரொம்ப குறைவான எதிர்பார்ப்பு தான். அதை என்னென்னு பார்த்துருவோம். முதல்ல ஆறாவது சம்பள கமிஷனில் அந்த ஒன்று புள்ளி எட்டு ஆறுங்கிறது எப்படின்னு பார்த்துருவோம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறில் ஆறாவது பே கமிஷன், ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறில் ஆறாவது பே கமிஷன். அப்போ பேசிக் பே நூறுரூபா. டிஏ அன்னை தேதியில், அதாவது பே கமிஷன் என்னைக்கு எஃபெக்ட்டுக்கு வந்ததோ அந்த தேதியில். இப்போ கூட அப்படி போன பே கமிஷன் எப்படி தான், இப்போ கூட அப்படி தான் வரக்கூடும். இப்போது டிஏ வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எழுபத்தி நாலு பர்சன்ட்டு. இந்த எழுபத்தி நாலு பர்சன்டில் டிஏயை ஒரு ஐம்பது பர்சன்ட் என்ன பண்ணாங்க, பேசிக் பேயோட இணைச்சாங்க. அதாவது டிஏயும் பே ஆகிட்டு, டிஏயே பே ஆகிட்டு. இன்னும் சொல்லப்போனால் கடந்த ஏழு பே கமிஷன்லேயுமே நம்முடைய சம்பளத்தை உயர்த்திக்கிட்டே வர்றது இந்த டிஏயும் பே ஆகுறது தான். டிஏயும் பே ஆகும்போது என்ன பண்ணுறோம், டிஏக்கு பேக்கு சேர்த்தே மறுபடியும் டிஏ வாங்குறோம். இப்போ இந்த பே கமிஷனில் பேயும் டிஏ ஒன்றா சேர்ந்துருச்சுன்னா அது ரெண்டுக்கும் சேர்ந்து நம்ம டிஏ வாங்குவோம். நம்முடைய சம்பளம் அதிகரிப்பதற்கு காரணமே இந்த பேயோட டிஏ சேர்றது தான். அதில் என்னாச்சுன்னா அந்த எழுபத்தி நாலு அதில் வந்து ஐம்பது பர்சன்ட் என்ன பண்ணிட்டாங்க, நூறு பர்சன்ட் பேயோடு சேர்த்துட்டாங்க. ஸோ நூறுரூவா பே, இதில் வந்து ஒரு ஐம்பது ரூபா, ரெண்டும் சேர்ந்து பே நூற்றம்பது ஆயிட்டு, பே நூற்றம்பது ஆயிட்டு. மிச்சம் இந்த எழுபத்தி நாலு பர்சன்டில் இருபத்தி நாலு தானே இருக்கும், அந்த மீதி உள்ள இருபத்தி நாலு பர்சன்ட்டு இருந்தது. அப்போது இருபத்தி நாலு பர்சன்ட்டுங்கிறது நூறுரூவாய்க்கு தானே இருபத்தி நாலு. இப்போ நூற்றம்பது ரூபாய்க்கு என்ன ஆகும், இருபத்தி நாலு பர்சன்ட்னா நூறுரூவாய்க்கு ஒரு இருபத்தி நாலு, ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பன்னெண்டு, ஆக முப்பத்தாறு. ஆக நூற்றம்பது ப்ளஸ் முப்பத்தாறு நூற்றி ஐம்பத்தாறு ஆயிட்டு.
நூற்றி எழுபத்தி நாலாக இருந்தது என்ன ஆகிட்டு நூற்றி எண்பத்தாறு ஆகிட்டு. காரணம் என்னன்னா அந்த அகவலைப்படியை சம்பளமாக மாற்றினது தான். எத்தனை பர்சன்ட்டு? ஐம்பது பர்சன்ட்டு. ஸோ அந்த நூற்றி எண்பத்தாறுங்கிறது தான் ஆறாவது பே கமிஷன் ஃபார்முலா. ஒன்று புள்ளி எட்டாறுங்கிறது ஆறாவது பே கமிஷனில் இதுதான். இந்த ஒரு நன்மை தான் கொடுத்தாங்களான்னா இது வந்து இனிஷியல், இது ஒரு நன்மை. பேயோட டிஏ ஐம்பது பர்சன்ட் இணைச்சது ஒரு நன்மை. இதெல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த அஞ்சாவது அந்தந்த பதவிக்கும் அஞ்சாவது சம்பள கமிஷனில் என்ன பே ஸ்கேலில் கடைசி அதிகபட்ச சம்பளம் இருந்துச்சோ அந்த அதிகபட்ச சம்பளத்தில் நாற்பது பர்சன்டே கிரேட் பேயாக கொடுத்தாங்க. அந்த காரணத்தினால தான் என்ன ஆகிப்போச்சு, ஆறாவது சம்பள கமிஷனில் ஐம்பத்தி நாலு சதமானம் உயர்வு வந்தது காரணம் அதுதான். இப்போ நம்ம அவ்வளோதெல்லாம் எதிர்பார்க்கல. டிஏஏ பேயோட இணைச்சா என்ன ஆகும்னு கேட்டிருக்காங்க. இப்போ நான் ஆறாவது பே கமிஷனில் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி இப்போ ஆனால் என்னன்னு பார்க்க போகிறோம். இப்போ எட்டாவது சம்பள கமிஷன் நமக்கு எப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரணும். அதற்கான கமிஷன் பே கமிஷனுங்கிறது அநேகமாக பொ பொதுவான நடைமுறை ரெண்டு வருஷத்துக்கு முன்னே அமைப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் தான் அமைக்கணும். இப்போ நம்ம வந்து மக்களவை தேர்தல் வர்றதுனால அதற்கு முன்னாலேயே இந்த பே கமிஷன் அமையக்கூடும் என்பது பெரும்பாலருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஓய்வூதியதாரர்கள் பெருமளவு அதை வந்து டிமாண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, ஊழியர்களும் அப்படி கொடுத்துட்டு இருக்காங்க. அதை அல்லாமல் இந்த பழைய பென்ஷன் டிமாண்ட் வேறு இருந்துகிட்டு இருக்குது. போன பே கமிஷனில் மூணு புள்ளி ஏழு கேட்டாங்க, ஆனால் கொடுத்தது ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு தான். ஆகையினால இந்த நிலுவைகள்லாம் சேர்ந்து உங்களுக்கு பே கமிஷன் வருவதற்கான வாய்ப்புகளை வலுவாக்கிட்டு இருக்கு. அதோடு இல்லாமல் கிடைக்கக்கூடிய பலன் அதிகமாகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஆனால் நான் அதிகமாகவே எதிர்பார்க்கல, ரொம்ப குறைச்சலாக தான் சொல்கிறேன். எப்படின்னு பாருங்கள். இப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டிஏ வந்து அறுபத்தாறு பர்சன்ட் நம்ம சொல்லியிருக்கோம். எப்படி? ஜனவரி இருபத்தி நாலில் ஐம்பது, அதுக்கப்புறம் ஜூலை இருபத்தி நாலு, ஜனவரி இருபத்தஞ்சி, ஜூலை இருபத்தஞ்சி, ஜனவரி இருபத்தாறு, ஆக நாலு தவணை இருக்குது. நம்ம நாலு தவணைக்குமே நானாங்கு பதினாறு பர்சன்ட் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இன்னும் வந்து சொன்னீங்கன்னா ஒரு அரசு ஊழியர்கள் அமைப்பு என்ன பண்ணி எதிர்பார்க்குறாங்க, எழுபத்தோரு பர்சன்ட் வரைக்கும் வருங்கிறாங்க. ஏன்னு கேட்டால் மக்களவை தேர்தல் வந்தாலே வந்து டி ஆக பணவீக்கம் இருக்கும், விலைவாசி உயரும், எனவே வந்து டி அதிகமாகும்ங்கிற மாதிரி எதிர்பார்ப்புலாம் எழுபத்தொன்னு நினச்சி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நான் வெறும் அறுபத்தாறு பர்சன்ட் தான் கணக்கு போடுறேன். எப்படி? ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதிர்பார்க்கக்கூடிய டிஏ வந்து அறுபத்தாறு பர்சன்ட்டு, பே நூறு, அப்போ மொத்தம் நூற்றி அறுபத்தாறு. அன்னை தேதியில் நூற்றி அறுபத்தாறு பே ப்ளஸ் டிஏ. இந்த அறுபத்தாறு பர்சன்ட் டிஏயில் ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து சம்பளத்தோடு இணைச்சிடும். அதாவது டிஏ சம்பளம் ஆயிடுது, டிஏவே பேசிக் பே ஆயிடுது. அப்போ என்ன ஆகும்? பே ப்ளஸ் டிஏ வந்து நூறு ப்ளஸ் ஐம்பது, ஸோ சம்பளம் நூற்றம்பதாயிரம். நூறு ரூபாய் இருந்த சம்பளம் நூற்றம்பதாயிரம். அப்படி ஆகும்போது மிச்சம் எவ்வளோ இருக்கும்? இந்த அறுபத்தாறு பர்சன்ட் டிஏயில் பது ஐம்பது பர்சன்ட் போயிடுச்சுன்னா மிச்சம் பதினாறு பர்சன்ட் தானே இருக்கும். ஸோ அந்த நூற்றம்பது ரூபாய்க்கு பதினாறு பர்சன்ட் டிஏ கிடைக்கும். நூறுரூவாய்க்கு தானே ப பர்சன்ட்னா நூறுரூவாய்க்கு தானே பதினாறு ரூபா. அப்போ நூற்றம்பது ரூபாய்க்கு பதினாறுன்னு போட்டால் இருபத்தி நாலு ரூபா வந்துடும். ஸோ மொத்தம் நூற்றி எழுபத்தி நாலாயிரம். அதாவது நூற்றி அறுபத்தாறு என்பது நூற்றி எழுபத்தி நாலாயிரம். நம்ம ஏற்கனவே உள்ள எட்டாவது பே கமிஷனில் நூற்றி அறுபத்தாறுக்கு தான் போட்டோம். இப்போது இந்த டிஏ மெர்ஜரை பற்றி கடுமையாக பேசப்படுறதுனால அதை சொல்லியிருக்கோம். ஸோ நூற்றி அறுபத்தாறுக்கு என்ன ஆகும்? எட்டு ரூபா அதிகமாகி நூற்றி எழுபத்தி நாலாயிரம். இதனுடைய விளைவு நூற்றி எழுபத்தி நாலு அப்படி வச்சுக்கிடுவோம். நம்ம இந்த ஆறாவது பே கமிஷனை கொடுத்த நாற்பது பர்சன்ட்டுக்கெல்லாம் போகவே இல்லை. ஏழாவது பே கமிஷனில் என்ன கொடுத்தாங்களோ அதே வந்து இன்க்ரிமெண்ட் தான். அதாவது பதினாலு புள்ளி இருபத்தொம்போது பர்சன்ட் வந்து உயர்வு கொடுத்தாங்க. பே கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணதே அவரவர் சம்பளத்தில் என்ன வாங்கினாங்களோ, முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்ன சம்பளம் வாங்கினாங்களோ அதில் பதினாலு புள்ளி இருபத்தொம்பது பர்சன்ட் கொடுத்தாங்க. அதே ஃபார்முலாவை முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன வாங்கினாங்களோ அந்த சம்பளத்துக்கு, அதாவது இந்த சம்பளத்துக்கு நம்ம கொடுக்குறது அந்த ஏழாவது பே கமிஷனுடைய உயர்வு தான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது வரைக்கும் இந்த பே கமிஷன்லேயே ஏழாவது பே கமிஷன் தான் ரொம்ப குறைவுன்னு சொல்லியிருக்கோம். அந்த குறைவே நம்ம கணக்கெடுத்துக்கிறோம். ஸோ நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு பதினாலு புள்ளி இருபத்தொம்பது பர்சன்ட் வீதம், அதாவது நூறுரூவாய்க்கு பதினாலு புள்ளி இருபத்தொம்பது வீதம் கிடைக்கக்கூடியது நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு இருபத்தி நாலு ரூபா எண்பத்தாறு காசு, இருபத்தி நாலு ரூபா எண்பத்தாறு காசு. அது ரெண்டையும் கூட்டினா நூற்றி தொண்ணூத்தெட்டு எண்பத்தாறு, அதே நூற்றி தொண்ணூற்றி மூணு வச்சுக்கலாம். For the purpose of fixation, ஃபிக்சேஷனுக்கு ஒரு இந்த நூற்றி தொண்ணூத்தொம்பதில் ஒரு பாயிண்ட்டு சேர்த்தா இரநூறு ஆகுதா இல்லையா? இந்த இரநூறுங்கிறது சர்வசாதாரணமாக தான் இருக்கும். ஆக என்ன ஆகும்? ரெண்டாயிரம். அதாவது இப்போது வாங்குகிற முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வாங்கக்கூடிய சம்பளமானது இரு மடங்காகும். இரநூறு பர்சன்ட்னா அதானே, ரெண்டுன்னா ரெண்டு மடங்காயிரும். நம்ம ஏற்கனவே போட்ட கணக்கில் ஒன்று புள்ளி ஒம்பதுன்னு இருந்துச்சு, இப்போ ரெண்டாயிரம். இதுதான் இப்போதைக்கு இந்த ஐம்பது பர்சன்ட் டிஏ இணைச்சா என்ன கிடைக்குங்கிறதுக்கு பலாபலன் இதுதான். அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பே ப்ளஸ் டிஏ நூற்றி அறுபத்தாறுங்கிறது, அது ரெண்டும் இணைந்து நூற்றி அறுபத்தாறுங்கிறது, அது பே கமிஷன் ரெக்கமெண்டேஷன் இரநூறு ஆகுமான ஆனால் சம்பளம் டபுள் ஆயிரும். எப்படி சம்பளம் டபுள் ஆகும்னா, இதில் வந்து நியூ கமருக்கு தான், புதுசாக வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நம்ம குறைஞ்சபட்ச சம்பளம் நம்ம தமிழ்நாட்டில் அரசில் ஓஏக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுன்னு இருக்குது. இது என்ன ஆகும்? ரெண்டு மடங்கு ஆனிச்சுன்னா முப்பத்தோராயிரத்தி நானூறாயிரம், முப்பத்தோராயிரத்தி நானூறாயிரம். ஒரு ஜூனியர் ஸ்டூடெண்ட் இருக்காருன்னு வச்சுங்க, அவருடைய சம்பளம் பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது ஸ்டார்டிங் பே, அவருக்கு முப்பத்தொம்போதாயிரம். ஒரு ஃபாரஸ்ட்டில் இப்போ இந்த ஃபாரஸ்ட் கார்டு கூட தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ்லாம் எடுக்க போகிறாங்க. அவருடைய தற்போதைய ஆரம்ப சம்பளம் பதினெட்டாயிரத்தி இரநூறுவா இருக்குது, அவர் முப்பத்தாறாயிரத்தி நானூறாயிரம் ஆரம்ப சம்பளமே. ஒரு பிடிஎஸ்னுடைய சம்பளம் முப்பத்தாறு இரநூறா இருக்குது, அது வந்து எழுபத்தி ரெண்டு நானூறாயிரம். இதையெல்லாம் விட நேரடியாக வர்றாங்க ஸ்டேட் லெவல் போ சர்வீஸ், ஸ்டேட் சர்வீஸு, அதாவது assistant director, assistant commissioner of sales tax, அப்புறம் assistant conservator of forest, and then வந்து டெப்டி கலெக்டரு, அப்புறம் டிஎஸ்பி, இதெல்லாம் வந்து ஸ்டேட் லெவல் சர்வீஸுங்கிறது. டாக்டர், இவங்க சம்பளமெல்லாம் ஸ்டேட் லெவல் சர்வீஸ் சம்பளம். அந்த சம்பளத்தினுடைய இப்போதைய ஆரம்ப சம்பளம் ஐம்பத்தாறாயிரத்தி நூறு, அதாவது ஐம்பத்தாறாயிரத்தி நூறுரூவா பேசிக் பே. அதுக்கு வந்து இன்னைக்கு தேதியில் பாருங்கள், ஒரு என்ன இருபத்தெட்டாயிரத்தி ஐம்பதா, ஆக எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றம்பது இன்றைக்கி சம்பளமாக இருக்குது. சப்போஸ் இந்த நம்ம சொன்ன அந்த மிக மிக குறைந்த உயர்வுடன் இந்த பே கமிஷன் வறுமையானால் அவருடைய ஸ்டார்டிங் சம்பளம், அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புதிதாக வரக்கூடிய சப்ப வேலை ப தமிழ் அரசு பணியில் சேரக்கூடிய ஒருத்தர் சம்பளம், அதாவது அவர் அப்போ ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இரநூறா இருக்கும். ஒரு பிடி ஸ்டூடெண்ட்டுக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறா இருக்கும். ஒரு ஜூனியர் ஸ்டூடெண்ட்டுக்கு முப்பத்தோரு ஐம்பதாயிரமாக இருக்கும். அதே போல் ஒரு ஓஏக்கு முப்பத்தோராயிரத்தி நானூறா இருக்கும். இதுதான் இவ்வளவு வருமா இவ்வளவு வருமான்னு சில பேர் அதை ஒரு கேள்வி கேட்டு ஒரு அவநம்பிக்கையோடு இருக்காங்க. நம்ம என்ன பார்க்கணும்னா, இப்போ வந்து இது மாதிரி பேயை இணைப்பாங்களாங்கிறதுக்கு முதல்ல பார்த்துருவோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்படி இணைக்கிறது யாருமே சொல்லலை, ஒரு ஒரு கெஸ்ஸிங் தான், ஒரு தடை தான். என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இப்படி வந்து ஐம்பது பர்சன்ட் டிஏஏ பேயோடு இணைக்க சொல்லி ஏழாவது சம்பள கமிஷனில் பரிந்துரை பண்ணவே இல்லை, ரெக்கமெண்டேஷன் இல்லவே இல்லைங்கிறாங்க. இது வந்து ஒரு வாதமே அல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏழாவது பே கமிஷனில் ரெக்கமெண்ட் பண்ணாத ரெண்டு விஷயங்களை ஊழியர் நலன் கருதி ஒன்றிய அரசு செஞ்சுருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் இருக்குது பாருங்கள், அது வந்து பே கமிஷன் அமுலுக்கு வந்த தேதியில் எக்ஸ் கிரேட் சிட்டிக்கு எவ்வளோ இருந்துச்சுன்னா இருபத்தி நாலு பர்சன்ட். அவங்க எந்த ஊரில் இருந்தாலும், அதாவது எக்ஸ் சிட்டியில் எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு இருபத்தி நாலு பர்சன்ட், எவ்வளோ சம்பளமோ அதுக்கு இருபத்தி நாலு பர்சன்ட். ஒய் சிட்டி, எக்ஸ் சிட்டிங்கிறது சென்னை, பெங்களூரு, அகமதாபாத்து, டெல்லி, கொல்கத்தா அந்த மாதிரி. ஒய் சிட்டிங்கிறது நம்ம திருச்சி, மதுரை, திருப்பூர் இந்த மாதிரி. இவங்களுக்கெல்லாம் வந்து அதில் அவங்களுக்கு இருபத்தி நாலு, இவங்களுக்கு பதினாறு பர்சன்ட்டு. அதே போல் இசட் சிட்டியில் எட்டு பர்சன்ட் இதான் இருந்தது. பே கமிஷன் ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, ஏழாவது பே கமிஷனில் டிஏ எப்போ ஐம்பது பர்சன்ட் ஆகுதோ அப்போ தான் அந்த ஹெச்ஆர்ஏ ரைஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் ஒன்றிய அரசு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஏ அதிகமாகும் போதே என்ன பண்ணிட்டாங்க, இருபத்தி நாலு இருபத்தி ஏழு ஆக்கிட்டாங்க, பதினாறை பதினெட்டு ஆக்கிட்டாங்க, எட்டை ஒன்பது ஆக்கிட்டாங்க. ஆக ஒரு விஷயம் செஞ்சுட்டாங்க. எப்படி ஒரு விஷயம் செஞ்சுட்டாங்க, அதோடு நிற்கலை, இன்னொரு உத்தரவும் போட்டாங்க. அப்போவே என்ன சொல்லிட்டாங்க, டிஏ ஐம்பது பர்சன்ட் வந்துருச்சுன்னா நாங்கள் உத்தரவே போட வேணாம், ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹெச்ஆர்ஏ வந்து முப்பது, அப்புறம் என்ன முப்பதுக்கு அப்புறம் இருபத்தி பதினெட்டு, இது வந்து ஒம்ப பத்து இருபது முப்பதாயிரம். அதாவது ஒய் சிட்டி எக்ஸ் சிட்டிக்கு வந்து முப்பது பர்சன்ட்டும், இது ஒய் சிட்டிக்கு வந்து இருபது பர்சன்ட்டும், இந்த இசட் சிட்டிக்கு வந்து ப பத்து பர்சன்ட்டும் ஆயிரம்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஐம்பது பர்சன்ட் ஆனவொடனேயுமே எந்த ஆர்டரும் தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், ஹெச்ஆர்ஏ வந்துடும். ஆக ஏழாவது பே கமிஷனில் சொல்லாததை ரெண்டு விஷயங்களை ஒன்றிய அரசு செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த பேயை போய் டிஐ சேர்த்து உங்களுக்கு பே ஃபிக்ஸ் பண்ணுறதுல ஒரு பெரிய சிரமம் கிடையாது. பெரிய அளவில் ஒன்றும் வந்துட போகிறதில்ல. எவ்வளோ வரப்போகுது? இதான், அதாவது நூற்றி ஐம்பதுங்கிறது இது பதினாறு ரூபா இப்போ இருபத்தி நாலு ரூபா ஆக போகுது. ஆக எட்டு ரூபா கூட போகுது. ஆனால் இந்த எட்டு ரூபா கூட போகிறதுங்கிறது ஏற்கனவே நம்ம வந்து போட்ட வீடியோவில் ஒன்று புள்ளி ஒம்பது தான் போட்டிருந்தோம். இப்போ ஒன்று புள்ளி ஒம்பது ஒம்பதுன்னு இருக்குது. இதை ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். அதாவது இரு மடங்கு ஆயிரும். ஸோ இந்த வாய்ப்புங்கிறது அதிகம்தான். இதில் இன்னொன்னையும் பார்க்கணும். இப்படி ஆகுமா இப்படி ஆகுமான்னா நம்ம ஒன்றும் பெருசாக சொல்லிடல. ஏன்னா அதாவது அந்தந்த பதவிக்கு என்ன சம்பளமோ அதுதான். அந்த ரீதியில நம்ம பேசுகிறோமே தவிர அவங்க இவ்வளோ குறைச்சலாக வாங்குறாங்க இதெல்லாம் வேற இல்லை. என்ன கேட்டிங்கன்னா இப்போ வந்து முன்னாள் ரிசர்வ் பேங்கினுடைய தலைவரே என்ன சொல்லியிருக்காரு, சாரி ஸ்டேட் பேங்குடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேங்க் எம்ப்ளாயிஸ்க்கு சம்பளம் குறைவுன்றாரு. நல்லா கேட்டுங்க, பேங்க் எம்ப்ளாயிஸுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சர்வெண்ட்டோட சம்பளம் கூட தான், அதுவே குறைவுங்கிறாங்க. ஸோ நமக்கு ஆளுமை மிக இருக்கணும், ஆளுமை இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படக்கூடிய ப கவர்மெண்ட் சர்வீஸுக்கு இதெல்லாம் ஒரு அதிகமான சம்பளமே கிடையாது. இது ரொம்ப சாதாரணம் தான். அதை விட நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, ஏழாவது சம்பள கமிஷனில் ரெக்கமெண்டேஷனே இல்லைன்னு. ஏழாவது பே கமிஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சம்பளமானது வர புதிய ஆட்களை அங்கே வர வைக்கணும், இப்போ ஈர்க்கணும், அரசு பணிக்கு ஈர்க்கணும். வந்தவங்க அதை விட்டு போயிடக்கூடாது. ரெண்டு. மூணாவது, அவங்க வேலை செய்ய தூண்டணும், அவங்க வேலை செய்ய தூண்டணும். இப்படி ஒரு நாலு பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க. அதை விட முக்கியமான பாயிண்ட்டு அப்பப்போ உள்ள விலைவாசிக்கு தகுந்தாப்புல வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் நிர்ணயம் பண்ணுறதுங்கிறது தான். ஸோ அந்த இது நடக்கும். அதனால் அந்த வகையில் பார்க்கும்போது இது ஒன்றும் அதிகமான சம்பளமே இல்லை, சர்வசாதாரணமான ஒரு சின்ன ரொம்ப சின்ன அளவு தான் போட்டிருக்கோம். இது நடக்குமா என்றால் என்னை பொறுத்தவரை இப்போதைய நிலைமையில் இது நடக்கும். இப்போதைய சம்பளம் என்பது இரட்டிப்பாகும். அதாவது முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன சம்பளம் வாங்குகிறோமோ அது இரட்டிப்பாகும். அதாவது பேசிக் பே இரட்டிப்பாகும், பேசிக் பே இரட்டிப்பாகும். இன்னும் தெளிவாக சொல்கிறதுன்னா நூற்றி அறுபத்தாறு ரூபாங்கிறது இரநூறுவா ஆகும். நீங்கள் உடனே நூறுரூவாங்கிறது இரநூறுவா ஆயிடாது. நூறுரூவா பே அறுபத்தாறு ரூபா டிஏங்கிறது நூற்றி இரநூறுவா ஆகும். புரியுதா? ஒவ்வொரு நூறுரூவாயும் இரநூறுவா ஆயிரும். இதுதான் நடக்கக்கூடியது. ஸோ இது ஒரு பிரமாதமான உயர்வு அல்ல. இப்போ வந்து இந்த பேயை வந்து பேய் கூட டிஏ ஐம்பது பர்சன்ட் இணைக்கும் போது ஏற்படக்கூடிய இது மாற்றம். ஏற்கனவே நம்ம ஒன்று புள்ளி ஒம்பதுன்னு சொன்னோம், இப்போ ரெண்டுன்னு சொல்லியிருக்கோம். இது நிச்சயமாக நடக்கக்கூடியதான், எதிர்பார்க்கலாம். நன்றி.